பொன்னோடும் வெள்ளியோடும் புறப்பட பண்ணின தேவன் அவர்கள் கோத்திரங்களிலே ஒருவனும் அங்கே பலவீனப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நான் சொல்லுகின்ற ஒரு காரியம், நம்முடைய வருங்கால சந்ததிக்கு கர்த்தர் செய்த அதிசயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். சில வேளைகளில் நாம் ஜெபிக்கும் பொழுது சொன்னதையே சொல்லிட்டு இருப்போம். ஆனா அது கர்த்தருக்கு தெரியாதா? அப்படி இருக்கிறத காட்டிலும் பிரியமானவர்களே, கர்த்தர் செய்த நன்மைகளை நாம ஒவ்வொன்றாய் சொல்ல வேண்டும். எனக்கு எங்க பிரதர் நன்மை செஞ்சாருன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா சிறு வயது முதற்கொண்டு நாம இன்னைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை இல்லைங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, நான் எழுதினேன் சின்ன வயசுல இருந்து ஆண்டவர் எனக்கு சொன்னதெல்லாம் ஒரு எக்ஸல் ஷீட்ல ஒவ்வொரு வருஷம் எனக்கு நடந்ததெல்லாம் நினைவுல வச்சு எழுதி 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 பார்க்கும்பொழுது count your blessings, name them one by one என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு எத்தனையோ நன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன்னா, நூத்தி ஐந்தாவது சங்கீதம் தேவனும் அவருடைய ஜனங்களும் குறித்ததான சங்கீதம். இந்த சங்கீதத்திலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வசனங்கள் இருக்கின்றது. ஆனா இந்த நாற்பத்தி ஐந்து வசனங்கள் முதல் ஐந்து வேதாகம புத்தகங்களிலே ஆதியாகமம் தொடங்கி எண்ணாகமம் வரை கர்த்தர் செய்கின்ற எல்லா காரியங்களையும் உள்ளடக்கி வரக்கூடிய அதிசயங்களை எல்லாம் விவரித்து சொல்லக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. பாருங்க, முதலாவது வசனத்திலே கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவர் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும். வசனம் இரண்டிலே அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. நாம தியானிக்கணும் முதல்ல, அதற்கு பிறகு பேசணும். ஆண்டவர் என்னை இப்படியெல்லாம் கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டும். நான்காவது வசனத்திலே கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். இதெல்லாம் சொல்லும் பொழுது நம்மை நாமே திடப்படுத்தி கொள்ள முடியும். பிரியமானவர்களே, என்னுடைய கஷ்டங்களில் எல்லாம் ஆண்டவர் என்னை சுமந்து வந்தவர் இப்ப கைவிட போகிறாரா? கைவிடவே மாட்டார் என்று சொல்லி விசுவாசத்திலே பலனடைவோம். பத்தொன்பதாவது வசனத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. யாரை குறித்து சொல்லுகின்றார் என்று பார்க்கும்போது யோசேப்பை குறித்து.
யோசித்து பாருங்கள், ஆண்டவர் கொடுத்த கனவை சொன்ன காரணத்தினாலே குழியில போடப்படுகின்றான், சிறையிலே போடப்படுகின்றான், புடமிடப்படுகின்றான். ஆனா அதற்கு பிறகு ஆண்டவர் உயர்த்துகின்றார். அதே போல தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே என்றால் இந்த சங்கீதத்திலே எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களை கொண்டு வரும்போது ஒரு அழகான வசனத்தை ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். முப்பத்தி ஏழாவது வசனம், அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார், அவர் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. பாருங்க, அங்கிருந்து புறப்பட பண்ணும்போது வெறும் கையா புறப்பட பண்ணவில்லை, பொன்னோடும் வெள்ளியோடும் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணினார். கோத்திரங்களிலே பலவீனப்பட்டவர்கள் யாருமே இல்லையா. கேட்டார்கள், நாற்பதாவது வசனத்திலே கேட்டார்கள், அவர் காடைகளை வரப்பண்ணினார், வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார். கண்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று என்று பார்க்கின்றோம். அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்தாருங்க. வழி நடத்தினார் வனாந்திரத்திலே. நம்மை வழி நடத்த மாட்டாரா? கேட்போம், ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார். கண்மலையை திறந்து ஆண்டவர் தண்ணீர்களை புறப்பட பண்ணினவர் தமது நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார், அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள். அல்லேலூயா என்று சொல்லப்படுகின்றது. நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து இவை எல்லாவற்றையும் செய்தார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகின்ற ஆண்டவர் அவர் நினைத்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது கிடைக்கும். ஆக மொத்தமே நீங்க நடந்து வந்த பாதையிலே நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளவு அதிசயங்கள், எவ்வளவு அற்புதங்கள். இவ்வளவு செய்த தேவன் இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதித்து பொன்னோடும் வெள்ளியோடும் புறப்பட பண்ணின தேவன் அவர்கள் கோத்திரங்களிலே ஒருவனும் அங்கே பலவீனப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய ஜனங்களை புறப்பட பண்ணின தேவன் உம்முடைய கோத்திரங்களிலே கர்த்தாவே ஒருவரும் பலவீனப்படவில்லை என்று சொன்னீரே. இப்பொழுதும் என்னோடு கூட கர்த்தாவே ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் அதிசயமாய் இம்மட்டும் நடத்தினவர். பலவீனத்தோடு இருப்பார்களானால் பலவீனத்தை நீக்கி பொன்னும் வெள்ளியும் ஆண்டவரே அவர்களுக்கு கொடுத்து ஐஸ்வர்யத்தினாலே நிரப்பி மன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீர் அற்புதங்களை அவர் வாழ்க்கையிலே செய்து அவர்கள் சாட்சிகளாய் எழும்பி பிரசித்தப்படுத்த கிருபை செய்யும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.